ஜஸ்மிகா வா போவோம், ட்ரெயின் வரும், சீக்கிரமாக போய் பார்க்கலாம் அதை. அம்மா நாங்கள் ட்ரெயின் பார்க்க போகிறோம், நீங்கள் சீக்கிரமாக வாங்க. நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் பின்னாடி வாங்க. வா ஜஸ்மிகா, வேகமாக ஓடி போய் ட்ரெயினை பார்க்கலாம், வேகமாக நட. ஏன் இப்போ வெயிட் பண்ணுறோன்னா ரயில்வே கேட் போட்டாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம். அங்கே வச்சா ரொம்ப வெயில் அடிக்குமா, அதான் இங்கே இருக்கிற மரத்துக்கு கீழே நாங்கள் இருந்துக்கிட்டோம். இல்லை வெயில் அடிக்காது, நல்லா காற்று வரும். இங்கே அங்கே பாருங்க, அதுதான் மெயின் ரோடு. நம்ம ஷார்ட்கட்டில் போனால் நடந்து போகிறதுனா இங்கேருந்து போய் ஈஸியாக மையம்புலி பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் போயிடலாம். டாக்டர் ஏபிஜே கலாம் அவங்களோட மெமோரியல் அங்கே இருக்குது. இந்த பக்கம் போனால் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகலாம். இந்த பக்கம் திருப்பியும் போனால் தனுஷ்கோடிக்கு போகலாம். இப்போ என்ன நினைக்கிறீங்கன்னா, இதான் rameshwaram court. உச்சிப்புளி வரைக்கும் யார் எதுவும் தப்பு செஞ்சாலும் இங்கே தான் வரணும். இதான் ராமேஸ்வரம் நீதிமன்றம். இன்னைக்கு ஹாலிடேஸ்னால அவ்வளோவா கூட்டமே இல்லை. ராமேஸ்வரத்துலேருந்து உச்சிப்புளி வரைக்கும் எல்லா போது நாங்கள் உள்ளக்க போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதில் ஜட்ஜெலாம் உட்காந்துருப்பாங்க, அந்த பிளேஸு சுற்றி நிறைய வக்கீல்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோமே நாங்கள். அதுக்கு இந்த பக்கம் ஒரு பக்கத்துலேயே ஐஸ் ஐஸ்கிரீம் கம்பெனி தான் இதான். இதில் போய் நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஒரு பாக்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கலாம். அதனாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வெளியில் போகிறதுனால வாங்கலை, இல்லாட்டி எங்கள் அப்பா கிட்ட என்ன பண்ணியாச்சும் கெஞ்சி கதறியாச்சும் அந்த ஐஸ்கிரீமை நாங்கள் வாங்கிடுவோம்.
slow வா போகுது.
இது லெவன் ஸ்டெப்ஸாக இருக்கா? இது என்ன ரொம்ப கம்மியாக என்ன கம்மியாக படி.